உங்களுக்கெல்லாம் தெரியுமா, விஜய் குடிச்சிட்டு ஹோட்டல்ல அட்டகாசம் பண்ணுவார். அது மட்டுமா, குடிக்கிறது மட்டும் இல்ல, குடிச்சிட்டு நிறைய ஹீரோயின்கள் கூட எப்படிலாம் இருந்தார் தெரியுமா? நான் என் கண்ணால பார்த்துருக்கிறேன். அதை விடுங்க, கீர்த்தி சுரேஷுக்கு இப்ப கல்யாணம் நடந்துச்சு. அந்த கல்யாணத்துக்கு ஒரு ஃப்ளைட்டை எடுத்துட்டு த்ரிஷாவை கூடவே கூட்டிட்டு போயிருக்காரு. சரி, அதையும் விடுங்களேன். இப்போ விஜய் அவரோட படம் ரிலீஸ் ஆகுச்சுன்னா அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி சேர்ல அவரோட ஒய்ஃபை உட்கார வச்சிருப்பாரு. அரசியலுக்கு வந்தாரு, வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனா அவரோட ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்க வச்சிருக்காரா? அதுவும் கிடையாது. விஜய் கோடி கோடியா சம்பாரிச்சு என்னங்க பண்றது? தன்னோட பையன் சஞ்சய்க்கும் அவரோட ஒய்ஃபுக்கும் பணம் கொடுத்து உதவி பண்ண முடியல. ஆவுனா தமிழக மக்களை பார்க்கணும், தமிழக மக்களை காப்பாற்றணும், தமிழகத்துல இருக்கிற பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்றீங்க. உங்களோட ஒய்ஃப் சங்கீதா இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியுமா? விஜய்க்கே தெரியாது எங்க இருக்காங்கன்னு. அப்புறம் எப்படி இவர் போய் தமிழக மக்களை பார்ப்பாரு? விஜயோட பையனுக்கு இப்போ ஒரு பட சான்ஸ் கிடைச்சது. அந்த பட சான்ஸ் வாங்கி கொடுத்ததே உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் தான் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. இது எல்லாமே.